கலைஞருக்கும் போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடி தூக்குறதுக்கும் அதே மாதிரி இன்பநிதி வாழ்க udhayanidhi வாழ்கன்னு கோஷம் போடுறதுக்கும் ஆட்களை உருவாக்குற அந்த கல்விக்கூடங்களை வச்சுருந்தா மக்கள் எப்படி ஒத்துக்குவாங்கன்னு கேட்குறேன். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா BJP நிர்வாகி தான் மிரட்டிட்டு இருந்தாங்க. நைட் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்து கதவை தட்டி தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், பொதுமக்கள் இன்றைக்கி அதை பொதுமக்கள் அவர் அவர் வந்து பாஜக நிர்வாகி கிடையாது.
தனியார் பள்ளிகளோட உதவி வந்து அன்பில் மகேஷ் வந்து நாடி இருக்காரு.
அரசாங்கம் என்ன இதுக்கு இருக்குன்னு கேட்குறேன் நான். நான் இங்கே வந்து ஒரு கேவலமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. பள்ளியை பற்றி பேசும்போது ஒரு பண்ண ஒரு புண்படுற மாதிரி கேவலமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்குறேன். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை வேண்டாம், நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம் மூடுங்க, நீங்கள் நடத்துகிற ஸ்கூலெல்லாம் மூடிட்டு வாங்க, அப்புறம் வந்து பேசுங்க. நீங்கள் உயர்தர கல்வி நீங்கள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனம் நடத்திட்டு அரசாங்கம் ஏழை மக்களுக்கு உண்டான கல்வி நிறுவனங்களில் ஏன் தரமான கல்வி தரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறேன். பதிலே சொல்ல மாட்டாங்கிறானு.
டெல்லியில் பண்ணாங்க, சத்தீஸ்கரில் பண்ணாங்க, ஆட்சி கலைப்பே ஏற்பட்டுருச்சு. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலையும் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதனால் ஆட்சிக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நாட்கள் என்னப்படுது? அதாவது ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பார்ல, காலையில் எந்திரிச்சோன்னே எவன் என்ன பிரச்சனை பண்ணியிருப்பானோன்னு தெரிலன்னு. இன்றைக்கி அவரே அந்த பிரச்சனை பண்ணிட்டு முழிக்கிறார். இன்றைக்கி நீங்கள் எங்கே வேணால் போங்க, திருப்பி மும்மொழி கொள்கையில தான் வந்து நிற்கிது. ஆனால் அவங்க ட்ரெண்ட் செட் பண்ணாங்க, அவங்க ஜம்ப் பண்ணிட்டே போவாங்க. தர்மேந்திர பிரதான் நிதி தர முடியாதுன்னாரு. ஏன் தரணும் சார்? என்இபி நீங்கள் சைன் பண்ணால் தான் தருவோம். நீங்கள் போனவே அப்படி ஏமாற்றி தான் ரெண்டு நிதி வாங்கிட்டு வந்துட்டீங்க. நாங்கள் பண்ணுறோம், அங்கே போய் ஒரு குழு அமைக்கிறோம் இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குன்னு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கார் லெட்ரு. டெல்லியில் சிஎம் ஜெயிலுக்கு போனார், துணை முதல்வர் ஜெயிலுக்கு போனார், சத்தீஸ்கர் ஜிஎம் ஜெயிலுக்கு போனார். இங்கே அதே தான் நடக்க போகுது. இங்கேயும் சிஎம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலுக்கு போக தான் போகிறார். அதே மாதிரி udhayanidhi அவர்களும் ஜெயிலுக்கு போக போகிறார். அதே மாதிரி இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிற senthil balaji அவர்களும் ஜெயிலுக்கு தான் போக போகிறார். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. முந்நூற்றம்பத்தாறு எந்த நிமிஷம் வேணால் பயன்படுத்தலாம். மத்திய அரசாங்கம் தயாராக இருக்குது. இந்த ஊழல் வந்து இன்னைக்கு ஆயிரம் கோடின்னு சொன்னது ரொம்ப கம்மி.
இல்லை, இது மிரட்டுற மாதிரி இல்லையா சார்? மாநில அரசை மிரட்டுற மாதிரி இல்லையா அது?
மிரட்டுற சார், தப்பு செஞ்சவன் தண்ணி குடிக்கணும் சார். என்ன மிரட்டுறாங்க? நாங்கள் நாங்கள் என்ன தொட்டிப்பார் சீண்டிப்பார் மீம்ஸாக கிரியேட் பண்ணி போட்டிருந்தோம்.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் Vivin Baskaran, பாஜகவுடைய பொறுப்பாளர் விஜி Vivin Baskaran நம்மோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கிறேன் பிரதர்.
ஓகே சார். இப்போது நேற்று நைட்டு வந்து சேலத்தில் ஒரு தனியார் டுட்டோரியல் காலேஜோட அந்த ஆசிரியரை வந்து கைது பண்ணியிருக்காங்க சார். அதுக்கான காரணம் வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் பாஜக பொறுப்பாளராக நீங்கள் எப்படி சார் இதை பார்க்குறீங்க?
அதாவது திமுகவுடைய இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய தோல்வி பயத்தை காட்டுது.
திமுகவுடைய அராஜகத்தை காட்டுது. திமுகனாலே அராஜகம்தான். இப்போ வந்து மக்களுடைய ஆதரவு இந்த மும்மொழி கொள்கைக்கு வந்திருக்கு. இப்போ இவங்க அரெஸ்ட் பண்ணணுன்னா யாரை அரெஸ்ட் பண்ணணும்? நீங்கள் மும்மொழி நடத்துகிற யார் யார் சொல்லித்தராங்களோ அவனை தான் அரெஸ்ட் பண்ணணும். அப்போ நேராக வேளச்சேரியில் இருக்கக்கூடிய சன்சைன் ஸ்கூலில் போய் செந்தாமரையை அரெஸ்ட் பண்ணணும். முதல்வருடைய மகள் செந்தாமரை அரெஸ்ட் பண்ணணும். திருமாவளவன் அரெஸ்ட் பண்ணணும். ப்ளூ ஸ்டார் இன்டர்நேஷனல் ஸ்கூல் நடத்துகிறாரு பாருங்க, அங்கே இந்தி திணிப்பு பண்ணிட்டு இருக்கிறார்ல, அவரை அரெஸ்ட் பண்ணணும். விஜய் அரெஸ்ட் பண்ணணும். விஜய் வித்யாசிரம் மூலமாக இந்தி சொல்லி தந்துட்டு இருக்கிறார்ல, விஜய் அரெஸ்ட் பண்ணணும். கலாநிதி வீராசாமி அரெஸ்ட் பண்ணணும். அங்கெல்லாம் இந்தி சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அரெஸ்ட் பண்ணணும். அவர் மகனுக்கு பிரெஞ்சை திணிச்சிருக்கார், அவரை அரெஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் விட்டுட்டு பொதுமக்களை போய் அரெஸ்ட் பண்ணுறாங்க. கேடுகட்ட இந்த அரசாங்கத்தை என்ன சொல்ல, பயம் வந்துருச்சு, தோல்வி பயம் வந்துருச்சு, மக்களை மிரட்டுறாங்க. இப்போது முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா BJP நிர்வாகி தான் மிரட்டிட்டு இருந்தாங்க. நைட் ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்து கதவை தட்டி தீவிரவாதி அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், பொதுமக்கள் இன்றைக்கி அதை பொதுமக்கள் அவர் அவர் வந்து பாஜக நிர்வாகி கிடையாது, அவர் ஒரு டுட்டோரியல் காலேஜ் நடத்திட்டு இருக்கிறார். அவர் ஒரு
இல்லை, இது வந்து ஒரு அச்சுறுத்தலாக பார்க்குறீங்களா? இது வந்து ஆதரவு ஆதரவு கொடுக்குற பொதுமக்களையே அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா பாஜக பொறுப்பாளரை இன்னும் நாங்கள் வந்து தீ சீண்டி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அது அச்சுறுத்தல் இல்லையா?
ஆமாம் அச்சுறு அதுதான் தொட்டு பார்க்கட்டுன்னு தான் சொல்கிறோம். நாங்கள் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். தொட்டு பாருங்க. நாங்கள் முதல்வர் சொல்கிற மாதிரி தொட்டு பார் சீண்டி பாருலாம் கிடையாது, தொட்டு பாருங்கன்னு தான் சொல்கிறோம். அதுக்கு அவங்க தயாரான்னு கேட்குறோம் நாங்கள். இப்போ எங்களை பண்ணு பயப்படுத்தி பார்த்தாங்க, பயப்படுற ஆள் கிடையாது நாங்கள். அதனால் இன்னைக்கு பொதுமக்கள்கிட்டே போயிருக்காங்க. பொதுமக்களுடைய ஆதரவு இன்னைக்கு இந்த மும்மொழி கொள்கை வந்திருக்கு. ஏன்னா எல்லார் வீட்லேயும் படிக்கிறாங்க. ஐம்பத்தாறு லட்சம் மக்கள் படிக்கும்போது மீதி இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு மக்கள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மக்கள் ஏன் படிக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க. சார் உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள். ஒரு ப ஒரு பையன் வந்து ஹிந்தி படிக்கிறான் சார், சரிங்களா? இன்னொரு அதே வேறு ப்ரைவேட் ஸ்கூலில் எல்லா வச எல்லா உயர்தர கல்வி இருக்கக்கூடிய அந்த கல்வியை படிக்கிறான். அரசு பள்ளியில் ஒன்றுமே இல்லாத அந்த பள்ளி, அதாவது அந்த கல்வித்தரமே ரொம்ப கேவலமாக இருக்குது. தமிழ்நாடு அரசினுடைய கல்வித்தரம் எந்த பக்கத்தை திருப்பினாலும் கலைஞர், கலைஞர் சமாதி, கலைஞர் பேனா, இப்படியே இருந்தால் எப்படி சார் அவனுக்கு என்ன அறிவு வரும்? கலைஞருக்கும் போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடி தூக்குறதுக்கும் அதே மாதிரி இன்பநிதி வாழ்க udhayanidhi வாழ்கன்னு கோஷம் போடுறதுக்கும் ஆட்களை உருவாக்குற அந்த கல்விக்கூடங்களை வச்சுருந்தா மக்கள் எப்படி ஒத்துக்குவாங்கன்னு கேட்குறேன். அந்த மக்களுக்கு அந்த கல்வி முறையின் மேலே ஒரு ஒரு பற்றே கிடையாது. அவ்வளோ கேவலமாக இருக்குது. ஒரு பள்ளிக்கூடம் இருக்கா? சாப்பிட்டுக்கிறாங்க, அந்த காங்கிரீட் தளம் இடிஞ்சு விழுகுது. இப்படி தான் சன்சைன் ஸ்கூல் இருக்கா? இப்படி தான் கலாநிதி வீராசாமியினுடைய ப சென்னை பப்ளிக் ஸ்கூல் இருக்கா? இதுங்க அங்கெல்லாம் இல்லை. ஏன் அரசு பள்ளியில் மட்டும் மேலேருந்து இடிஞ்சு விழுகுது? ஏன் அங்கே மட்டும் மரத்தடியில் உட்கார வச்சு சொல்லி தராங்க? ஏன் அவ்வளோ கே
இல்லை, அரசு பள்ளிகள்லாம் எல்லாமே முன்னேற்றத்துக்காக தான் தனியார் பள்ளிகளோட உதவி வந்து அன்பில் மகேஷ் வந்து நாடி இருக்காரு.
அரசாங்கம் என்ன இதுக்கு இருக்குன்னு கேட்குறேன் நான். நான் இங்கே வந்து ஒரு கேவலமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. பள்ளியை பற்றி பேசும்போது ஒரு பண்ண ஒரு புண்படுற மாதிரி கேவலமான வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னு பார்க்குறேன்.
நீங்கள் சார் நான் சரியில்லை, நான் அவன் பண்ணுவான்னா அப்போ நீங்கள் என்ன இதுக்கு இருக்கிறீன்னு கேட்குறேன் நான். உங்கள் வேலை என்ன? உங்கள் சொந்த மாவட்டத்தில் அந்த மக்கள் குழந்தைகளை மரத்தடியில் உட்காந்து படிக்கிறாங்க. நீ ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போய் நின்று அவார்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நல்லா இது இந்த ஸ்கூல் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க, இன்னும் மென்மேலும் இந்த விருதுகளை வாங்கணுங்கிறீங்க. அப்போ அரசு பள்ளியில் இருக்கிறவங்களாம் பைத்தியக்காரனா? அங்கே இருக்கிற அந்த ஏழை ம மக்களுடைய மகன்கள்லாம் பெரிய ஆளாக வர வேண்டாமா? அவன்லாம் உனக்கு போஸ்ட் விட்டுறதுக்கு தான் ஆள் வேணுமா? உன் பையனை கொண்டு போய் அங்கே படிக்க வை கவர்மெண்ட் ஸ்கூலில். சார், எந்த அரசியல்வாதியினுடைய மகனாவது, எந்த எம்பி எம்எல்ஏ புரியுங்களா, கவுன்சிலர், திமுகவுடைய கவுன்சிலர் யாருடைய பையனாவது அரசு பள்ளியில் படிக்கிறானா சார்? இவங்களுக்கெல்லாம் எவனுக்காவது உடம்பு சரியில்லைன்னா எவனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறானா? எல்லாம் ப்ரைவேட்டு தானே ஓடுறான். காவேரி ஹாஸ்பிட்டலில் யார் போகிறான்? சிஎம் போகிறாரு காவேரி ஹாஸ்பிட்டலில், அப்போலோ போகிறாரு. அப்புறம் ஏழை மக்கள் மட்டும் அரசாங்கத்தில் போய் இவங்க கொடுக்குற அந்த இதில் போய் இருக்கணுமா? அது வேற ஓசுன்னு வேற சொல்லி காமிப்பீங்க, ஓசி அப்படின்னு வேற சொல்லி காமிப்பீங்க. நாங்கள் காசை கொடுத்து உங்களை அமர்த்தி, புரியுங்களா, எங்கள் காசில் நீங்கள் கட்டி கொடுக்குறீங்க அந்த பில்டிங்கை. You are the contractor, நீங்கள் அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆள், அவ்வளோதான். அந்த இடத்துல தான் உங்களுக்கு குறை வச்சிருக்கிறோம். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் மாற்றுவோம். அதுக்கே இவ்வளோ திமிரு இருந்தால் நீங்களே அதுக்கு ஓனராக இருந்தால் என்னென்ன பண்ணுவீங்க? வெள்ளைக்காரனோட கேவலமாக நடத்த மாட்டீங்க இந்த மக்களை. சார், ஏழை மக்களை இன்னும் அடிமையாகவே எத்தனை காலத்துக்கு வச்சுருப்பீங்கன்னு கேட்குறேன். எங்கள் தலைவர் Annamalai அவர்கள் மிக தெளிவாகிறார், நீங்கள் இந்தி தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை வேண்டாம், நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆனால் ப்ரைவேட் ஸ்கூலெல்லாம் மூடுங்க, நீங்கள் நடத்துகிற ஸ்கூலெல்லாம் மூடிட்டு வாங்க, அப்புறம் வந்து பேசுங்க. நீங்கள் உயர்தர கல்வி, நீங்கள் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனம் நடத்திட்டு அரசாங்கம் ஏழை மக்களுக்கு உண்டான கல்வி நிறுவனங்களில் ஏன் தரமான கல்வி தரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறாரு. பதிலே சொல்ல மாட்டாங்கிறானுங்க. உடனே வெவ்வேறு அஜெண்டாவை தூக்கிட்டு வரானுங்க. மும்மொழி கொள்கையில் இவங்க தோற்று போய் கேவலப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு உடனே வேலைக்கு போயிட்டானுங்க. தொகுதி மறுசீரமைப்பு போயிட்டாங்க. தொகுதி மறுசீரமைப்புலையும் எல்லா செருப்பு கழட்டி அடித்ததுக்கப்புறம் அடுத்த ரூபாய் நோட்டில் அந்த ரூ சிம்மலை தூக்கிட்டு வந்துட்டானுங்க. இப்படி ஒன்று விட்டு ஒன்று ஜம்ப் பண்ணிகிட்டே போவாங்க, குரங்கு மாதிரி ஒரு மரத்தை விட்டு மரம் தாவிட்டே போவாங்க. இதுக்கு பதில்
இல்லை, இது பின்னாடி தானே பாஜக ஓடிட்டு இருக்கீங்க இப்போ.
பாஜக தாங்க இந்த ட்ரெண்டை செட் பண்ணுது. தமிழக மக்களுக்கு உண்மையை தெரிவிக்கணுங்கிறதுக்காக பாஜக பண்ண ட்ரெண்ட் செட்டிங் இது. இதுலேருந்து அவங்களால வெளியிலேயே போக முடியல. மும்மொழி கொள்கையில் இன்னைக்கு நீங்கள் எங்கே வேணால் போங்க, திருப்பி மும்மொழி கொள்கையில தான் வந்து நிற்கிது. ஆனால் அவங்க ட்ரெண்ட் செட் பண்ணாங்க, அவங்க ஜம்ப் பண்ணிட்டே போவாங்க. தர்மேந்திர பிரதான் நிதி தர முடியாதுன்னாரு. ஏன் தரணும் சார்? என்இபி நீங்கள் சைன் பண்ணால் தான் தருவோம். நீங்கள் போன தடவை அப்படி ஏமாற்றி தான் ரெண்டு நிதி வாங்கிட்டு வந்துட்டீங்க. நாங்கள் பண்ணுறோம், அங்கே போய் ஒரு குழு அமைக்கிறோம், இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்குன்னு அவர் ரிலீஸ் பண்ணியிருக்கார் லெட்ரு. இங்கே இருக்கக்கூடிய தலைமை அதிகாரி, தலைமை செயலாளர் வந்து சைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
புரியுதுங்களா? நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், சென்னைக்கு போயிட்டு தமிழ்நாடு போயிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், எங்களுக்கு அந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணுங்கன்றாங்க, பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் திருப்பி இந்த வருஷத்துக்கு வேணும்னு கேட்டால் ஏற்கனவே நீங்கள் பண்ணாமல் தானே இருக்கிறீங்க, பண்ணுங்க தரேன்ட்டாங்க.
இந்த தடவை விரிச்ச விலை பாஜக மாட்டிட்டு எதில் எப்படி தப்பிக்கிறதுனே தெரியாமல் முடிக்கிறாங்க. சரிங்களா? எங்கே வேணால் சுற்றி போகட்டும், திருப்பி வந்து நிற்க வேண்டிய இடம் எங்கே தெரியுமா? மும்மொழி கொள்கை தான். எங்கள் தலைவர் Annamalai அவர்கள் மிக தெளிவாக அடிச்சிருக்கிறாங்க. அஞ்சாம் தேதி அன்னையிலேருந்து கையெழுப்பு கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு மக்கள்கிட்ட மிகப்பெரிய ஆதரவு. பள்ளி குழந்தைகளை அவங்களாவே வந்து நானும் படிக்கணும், இது ஹிந்தி படிக்கணும், வேறு லாங்குவேஜ் மலையாளம் படிக்கணும், தெலுங்கு படிக்கணும், கன்னடம் படிக்கணும்னு அவங்க கையெழுத்து போடுறாங்க. ஒரு சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து அந்த இந்தியோ மலையாளத்துலேயோ கையெழுத்து போடுறாங்க. எனக்கு இந்த லாங்குவேஜ் வேணும், என்னுடைய தாய்மொழி மலையாளம் வேணும்னு நிறைய பேர் கையெழுத்து போடுறாங்க. என்னுடைய தாய்மொழி ஆந்திரா தெலுங்கு வேணும்னு நிறைய பசங்க தெலுங்குல எழுதி கையெழுத்து போடுறாங்க. அப்போது இங்கே மக்கள் மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் இன்னொரு மொழியை கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. திமுக இதுலேருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய எந்த மொழியை வச்சு இங்கே ஆட்சி பிடிச்சாங்களோ அந்த மொழி தான் இன்றைக்கி அவங்களுக்கு சிக்கலாக இருக்குது. ஹிந்தி எதிர்ப்புங்கிற அந்த மொழி கொள்கையை வச்சு தான் இங்கே ஆட்சி பிடிச்சாங்க. இன்றைக்கி அது வந்து என்ன பண்ணுறதே தெரில, குரங்குக்கு ஆப்படிச்ச மாதிரி மாட்டிட்டு முடிக்கிறாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிவு காலம் வரும். எங்கள் தலைவர் Annamalai அவர்கள் சிஎம்மா உட்காரும்போது, சரிங்களா, சிஎம்மா உட்காரும்போது முதல் கையெழுத்து இந்த தேசிய கல்விக் கொள்கை தான். இந்த மாதிரி மக்களை ஏமாற்றி மக்களை அச்சுறுத்தி நீங்கள் ரொம்ப நாள் வாழ முடியாது. ஸ்டாலின் அவர்களுக்கு நான் சொல்லி விரும்புகிறது தான், நீங்கள் பாஜக நிர்வாகி கைது பண்ணி பார்த்தீங்க, முடியல. இப்போ உங்களுடைய கோபம் எங்கே போயிருக்கு? கையெழுத்து போடக்கூடிய ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மக்கள்கிட்ட போயிருக்கு. அந்த மக்கள் தான் உங்கள் எஜமானர்கள். அதை நீங்கள் மறந்துட்டீங்கன்னா நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவீங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்து நீங்கள் சீண்டி பார்த்தீங்க, சட்டமன்றத்தில் என்ன பண்ணீங்க? சேலை உருவுனீங்க. அந்த அம்மா சொன்னாங்க, உங்களை வந்து அகற்ற வரைக்கும் நான் சட்டமன்றத்துக்கு வரமாட்டேன்னாங்க. உங்க அதை செஞ்சுட்டு தானே சட்டமன்றம் போனாங்க. அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களை விட்டாங்களா? சட்டசபைக்குள்ள வந்து நீங்கள் ஆட்சி கட்டில் உட்கார விட்டாங்களா? அதுதான் இந்த மக்கள் இனி பண்ண போகிறாங்க.
சரி, ஓகே சார். அதே மாதிரி மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு பேசக்கூடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா மதுபான கொள்ளை அப்படின்னு சொல்லி ஆயிரம் கோடி அளவுக்கு கொள்ளையடிச்சிருக்காங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தேசிய லெவலில் பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. டெல்லியில் பண்ணாங்க, சத்தீஸ்கரில் பண்ணாங்க, ஆட்சி கலைப்பே ஏற்பட்டுருச்சு. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டிலையும் ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதனால் ஆட்சிக்கு எதுவும் பாதிப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. நாட்கள் என்னப்படுது? அதாவது ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருப்பார்ல, காலையில் எந்திரிச்சோன்னே எவன் என்ன பிரச்சனை பண்ணியிருப்பானோன்னு தெரியலன்னு. இன்றைக்கி அவரே அந்த பிரச்சனை பண்ணிட்டு முழிக்கிறார். இன்றைக்கி அவரே அந்த பிரச்சனை பண்ணிக்கிறார். அரசாங்கம் அரசாங்கத்துக்கு தெரியாமையே ஒரு ஊழல் பண்ணியிருக்காங்க. அரசாங்கம் அரசாங்கத்துக்கு தெரியாமையா தெரிஞ்சுதான் அந்த வரியை அரசாங்கம் நேரடியாக மதுபான ஆலையிலிருந்து ஒயின் ஷாப்புக்கு எந்த விதமான வரியும் கட்டாமல் அனுப்பி மிகப்பெரிய அளவில் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இது வந்து எப்படி வந்து நீங்கள் டெல்லியில் சிஎம் ஜெயிலுக்கு போனார், துணை முதல்வர் ஜெயிலுக்கு போனார், சத்தீஸ்கர் ஜிஎம் ஜெயிலுக்கு போனார், இங்கே அதே தான் நடக்க போகுது.
இங்கேயும் சிஎம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஜெயிலுக்கு போக தான் போகிறார். அதே மாதிரி udhayanidhi அவர்களும் ஜெயிலுக்கு போக போகிறார். அதே மாதிரி இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிற senthil balaji அவர்களும் ஜெயிலுக்கு தான் போக போகிறார். யா எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் தலைவர் சொன்னார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை ஆட்சி விட்டு அகற்ற வரைக்கும் என் காலில் செருப்பு போட மாட்டேன். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை கண்டிப்பாக அமைப்போம். காலில் செருப்பு போடுவார். முதல் கையெழுத்து தேசிய கல்விக் கொள்கைக்கு, ரெண்டாவது கையெழுத்து இவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போகிறது. ஸ்டாலின்லேருந்து வரிசை எல்லாம் ஜெயிலுக்கு போவாங்க. முப்பத்தி நாலு அமைச்சர்களும் ஜெயிலுக்கு போகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பான்னு சொன்னார்ல, அது கண்டிப்பாக நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. முந்நூற்றம்பத்தாறு எந்த நிமிஷம் வேணால் பயன்படுத்தலாம். மத்திய அரசாங்கம் தயாராக இருக்குது. இந்த ஊழல் வந்து இன்னைக்கு ஆயிரம் கோடின்னு சொன்னது ரொம்ப கம்மி.
இல்லை, இது மிரட்டுற மாதிரி இல்லையா சார்? மாநில அரசை மிரட்டுற மாதிரி இல்லையா அது?
மிரட்டுற சார், தப்பு செஞ்சவன் தண்ணி குடிக்கணும் சார். என்ன மிரட்டுறாங்க? நாங்கள் நாங்கள் என்ன தொட்டிப்பார் சீண்டிப்பார்னு மீம்ஸாக கிரியேட் பண்ணி போட்டிருந்தோம். ஊழல் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லிக்கிறோம். நீங்கள் ஊழல் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். அது ஒரு துறை, மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு துறை, இடி மாநில அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தில் வந்து சோதனை பண்ணுறாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, திமுகவுடைய அமைச்சர்கள் திமுகவுடைய எம்எல்ஏ வீட்டில் தான் சோதனை பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன நடந்திருக்குது? மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய ஒரு ஒரு துறை அது. அந்த துறையில் செய்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு தமிழக மக்களை அவமானப்படுத்துகிற அளவுக்கு இந்த அரசாங்கம் செஞ்சிருந்தால் இந்த சோதனை நடந்திருக்கும். புரியுதுங்களா? எவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் பாதிக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. இந்த திமுகவை இந்த ஊழல் குழி தோண்டி புதைக்க போகுது. டூ ஜி எல்லாம் என்ன டூ ஜி, அதை விட பெரிய ஊழல் இது. இதுதான் அதனுடைய முடிவுரை. விஞ்ஞான ரீதியில் ஊழல் பண்ணுற காலமெல்லாம் போச்சு. நீங்கள் இவங்க எப்படி பண்ணினாலும் எவ்வளோ எவ்வளோ அதாவது கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு பண்ணாலும் இன்னைக்கு மாட்டிட்டு முழிக்க தான் போகிறாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்கள் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்பவே நன்றி சார்.
நன்றி.